எப்படிமா ஓடுது?
ஆ ஃபோட்டோ எடுக்கணும். ஃபோட்டோ எடுக்கிறோமா?
ம் ஆ
நல்லா தெரியுதா? என்ன வாய் காலாட்டுற நீங்கள்? அங்கே நாய் வருது.
காலத்து வந்துடலாம்.
காலை நான் அழுத்தணுமா? ஏன் காலை அழுத்தணும்?
அத்தை
ஆ காலை அழுத்த முடியாது.
என்னது இது?
என்ன அது?
இது
அது ஏதோ பூச்சி, சும்மா ஏதோ இது இருக்கு.
இதுக்கு இந்த நக்கம் இது எதுக்கு வச்சிருக்க நக்கையும் வெட்டி கிடக்குது.
நகத்தை வெட்டி கிடாசணுமா? ஏன்?
என் கையில திருவு, என் கையில திருவு.
ம் வலிக்குது வலிக்குது.
என் கையில எங்க நக்கம் இருக்குது?
எங்கே நகம் இருக்குது?
அப்பா ஒன்னு நக்கம் ஒன்னு தட்டை இருக்கு தாத்தா.
ஓ
நான் ஒன்னு தட்டு
நீ ஃபோட்டோ எடுக்க வேணாம்டா, அப்படியே இருக்கட்டும்.
நான் தட்டை எடுத்துட்டு வாங்க தாத்தா.
நீ ஃபோட்டோ நீ எடுக்க வேணாம், அதுவே ஃபோட்டோ தான் எடுத்துகிட்டு இருக்கு பாரு. நீ ஃபோட்டோவில் நீ பாரு, நான் ஃபோட்டோவில் நான் பார்க்குறேன். இந்த ஃபோட்டோ தெரியுதுல்ல உனக்கு? என்னத்தை வைக்கிற? ஏன்? ஆ
இன்னும் தொட்டது
அதான் ஃபோட்டோ எடுக்கிறேன். அப்புறம் என்ன, ஒன்றையும் தான் சாப்பாட்டையும் சேர்த்து தானே ஃபோட்டோ எடுக்கிறேன். அதான் சாப்பாட்டையும் தானே எடுத்துருக்கிறேன் ஃபோட்டோ. அங்கே பாரு, ரெண்டும் தான் சாப்பாட்டு. நீ நீ உக்காந்துருக்க, சாப்பாடு இருக்குது, எல்லாமே இருக்குதுல்ல. அப்புறம் என்ன, கீழே ஃபோட்டோ எடுக்க முடியாதுடா. கீழே வச்சு ஃபோட்டோ எடுக்கணுமா? எந்த காலில் வைக்கணும்? அங்கெல்லாம் வச்சா நீ ஃபுல்லாக தெரிய மாட்ட, கால் மட்டும்தான் தெரியும். அப்புறம் ஃபோட்டோவில் வீடியோவே தெரியும், நீ ஆள் தெரிய மாட்டா காலில் வச்சோம்னா. அப்படிதான் தெரியுமாங்களே? தெரியுதா நல்லா? ம் ஏ மூஞ்சில் வச்சிட வச்சிடாத, எரியும், கண்ணு எரியும்.
தெரிஞ்சா
கண்ணு எரிஞ்சா என்ன செய்யும்? எரியும். ஐயா இல்லை.
ஏன் ஆகுற செய்யுது? நீ நோட்டை தொடாதான்ட்டாங்க.
ஷார்ப் ஷார்ப் அடிக்காது.
வேணாம்.
தெல்லு எடுத்தது தெல்லு
அது சில எங்க இருக்கிறது
இதோட
புரியல.
இது என் கோழி எடுத்து எங்க போ நான் பண்ணிக்கிட்டேன்.
பாப்பா
ஓ, என்னது?
பாப்பா
என்ன பாப்பா?
மானம் கெட்டது.
வித்த காட்டுது.
பாப்பா.
அப்படி செய்யக்கூடாது.
என்னது?
வாயில வச்சுட்டு கொ- உப்போ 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 உப்போ.
சரி, நோட்டையே வீணாக்கிச்சு.
ஐயோ.
சாப்பாடு காலையில் உனக்கு உனக்கு புத்தி இருக்கா?